CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கேளக்கியர் சித்தர் எனக்கு வெள்ளை பட்டாம்பூச்சி வடிவத்தில் எனக்கு தரிசனம் தந்தார். இதை வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த கேளக்கியர் சித்தர் பட்டாம்பூச்சி வடிவில் வந்ததை நான் படம் பிடிச்சிருந்தேன். அந்த வீடியோ அவருடைய பர்மிஷன் கேட்டு நான் மறுபடியும் அவர் போ அதாவது பர்மிஷன் தந்தால் அந்த சிம்டம்ஸ் எனக்கு கொடுத்தாருனாக்கா நம்ம போடலாம் அப்படின்ற மாதிரி அவரை நான் வெயிட் பண்ணியிருந்தேன். அப்படி சொல்லியிருந்த ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து என்னுடைய கனவுல வானத்தில் ரெண்டு பட்டர்ஃப்ளை அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு பறந்துட்டு அப்படியே சிறகை விரித்து பறந்ததை அழகாக நான் பார்த்தேன். அது உண்மையிலேயே நடந்தது மாதிரி இருந்தது. கண் விழிக்கும்போது ஐயோ நம்ம பட்டர்ஃப்ளையை பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையிலே நடந்த விஷயமா தெரிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய கற்பூரவள்ளி செடியில் கேளக்கியர் சித்தர் பட்டாம்பூச்சி வடிவில் வந்து அமர்ந்திருந்தார். இதை ரொம்ப நேரம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இது பார்த்துட்டு கீழே போய் வீடியோ எடுக்கலான்ட்டு இந்த ஃபோன் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் நான் வீடியோ எடுத்தேன். அது வரைக்கும் அங்கே இருந்தார். அப்போ கூட நான் நினச்சிட்டு வந்தது அவருடைய பர்மிஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை எடுக்க முடியும், இருக்கிறாரோ பறந்து போயிட்டாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். ஆனால் அழகாக அங்கே ரொம்ப நேரம் இருந்தார். அந்த வீடியோ தான் இது. ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை என் வீட்டில் வந்து ரொம்ப நேரம் கேளக்கியர் சித்தர் அமர்ந்திருந்தார். இந்த அற்புத காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவருடைய பர்மிஷன் என்னுடைய கனவுல அவர் வந்து ரெண்டு பட்டர்ஃப்ளை வடிவத்தில் வந்து பறந்தது பறந்ததுனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் பாருங்கள் பறந்து போயிட்டார். இது ரொம்ப ஒரு மணி நேரம் இது நடந்தது. இது ரொம்ப நேரமாக அவர் இங்கே அமர்ந்திருந்தார். நான் மேலே வந்து அந்த பட்டர்ஃப்ளை வடிவில் அந்த கேளக்கியர் சித்தரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இது உண்மை. இது மாதிரி நம்ம பார்க்கும்போது அவர் இந்த பட்டர்ஃப்ளை அவரை நினச்சி நம்ம ஓம் நமோ கேளக்கியர் சித்தரே நமோ நமஹா அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அது எந்த கரெக்டாக நான் சொன்னேன்னு கூட தெரியாது. ஆனால் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிற நூற்றி எட்டு தடவை சொல்லும்போது இந்த பட்டர்ஃப்ளை வடிவில் அவர் வந்தார். இது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நமக்கு நினச்சதை நடத்தி கொடுக்குறாரு. இது வந்து எல்லாருமே அப்ளை இந்த கேளக்கியர் மந்திரத்தை சொல்லும்போது எல்லாருக்குமே நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே பாருங்கள் இந்த அற்புத காட்சியை, எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிற பட்டர்ஃப்ளை வந்து நம்ம தோட்டத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இந்த வீடியோவை நான் வந்து அவருடைய பர்மிஷனோட தான் நான் போட்டேன். ஏன்னா கனவுல வந்தார், ரெண்டு பட்டர்ஃப்ளை வெள்ளை கலரில் பறந்தது. அதை பார்த்தோன்னே நம்ம போடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இந்த கேளக்கியருடைய மந்திரத்தை ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தரே நமோ நமஹ அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி அழகான வடிவத்தில் காட்சி கொடுத்தாரு. இது உன் முற்றிலும் உண்மையாக நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கும் புரியும். நன்றி, வாழ்க வளமுடன்.